ஒரே நேரத்தில் ஆயிரம் மாணவிகள் யோகா செய்து சாதனை. தாம்பரம் சேலையூரில் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஒரே நேரத்தில் ஆயிரம் மாணவிகள் இருபது நிமிடம் தொடர்ந்து யோகா செய்து உலக சாதனை படைத்தனர். கிழக்கு தாம்பரம் சேலையூரில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு யோகா குறித்து பெண் குழந்தைகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. கட்ஸ் இன்னோவேஷன் மற்றும் விஸ் யோகாலயா மற்றும் இன்னர்வீல் கிளப் இணைந்து நடத்திய இந்த உலக சாதனை நிகழ்ச்சியில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை ஆயிரம் மாணவிகள் தடாசனம், வீரபத்ராசனம், ஹஸ்தபாசனம், வக்ரசனம், பலசனா உள்ளிட்ட பல்வேறு யோகாசனங்களை தொடர்ந்து செய்து அசத்தினர். ஆயிரம் மாணவிகள் ஒரே நேரத்தில் பல்வேறு யோகாசனங்கள் செய்து அசத்தியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இந்த சாதனையை கலாம் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் உலக சாதனையாக அங்கீகரித்து சாதனை படைத்த மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவர் ஆர் எஸ் கிருத்திகா தேவி, காவல் ஆய்வாளர் உமாவாணி, இன்னர்வீல் கிளப் மாவட்ட சேர்மன் தேவி மதிமாறன், பள்ளி தலைமை சிஸ்டர் டாக்டர் ரெனிடா ஆகியோர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கட்ஸ் இன்னோவேஷன் மற்றும் விஸ் யோகாலயா நிர்வாகிகள் கார்த்திகா மற்றும் அகிலா ஆகியோர் செய்திருந்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.